Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எம்.ஜி.ஆருடன் ஒரே ஒரு படத்தில் மட்டும் நடித்த ஆறு புகழ்பெற்ற நடிகர்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.ஜி.ஆருடன் பல முன்னணி நடிகர்கள் நடித்திருந்த போதிலும் ஒரே ஒரு படத்தில் மட்டும் நடித்த ஆறு பிரபல நடிகர்களை பற்றித்தான் இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக எம்ஆர்ஆர் வாசு. நகைச்சுவை நடிகரான இவர் சிவாஜியுடன் பல படங்களில் நடித்துள்ளார். ஆனால் எம்.ஜி.ஆருடன் ஒரே ஒரு படத்தில் மட்டுமே நடித்திருக்கிறார். அந்த படம்தான் தாயை காத்த தனையன். எம்ஆர்ஆர் வாசு எம்ஆர் ராதாவுடன் சில காட்சிகளில் தோன்றுவார். நகைச்சுவையாகவே அந்த படத்தில் நடித்திருப்பார். தாயை காத்த தனையன் படத்தில்தான் எம்ஆர்ஆர் வாசுவும் அறிமுகமாகினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து தயாரிப்பாளரும் நடிகருமான கே பாலாஜி. கே பாலாஜி எம்.ஜி.ஆருடன் என் கடமை படத்தில் மட்டுமே நடித்துள்ளார். ஆனால் சிவாஜியுடன் பல படங்களில் நடித்துள்ளார். சிவாஜி நடித்த பல படங்களையும் தயாரித்துள்ளார். அடுத்து கல்யாணகுமார். பிரபல நடிகர் கல்யாணகுமார் எம்.ஜி.ஆருடன் பாசம் என்ற படத்தில் மட்டுமே நடித்துள்ளார். இவர் நெஞ்சுள்ள ஓர் ஆலயம், நெஞ்சம் மறப்பதில்லை போன்ற படங்களில் நடித்தவர். பாசம் படத்தில் இவருக்கு ஒரு பாடல் காட்சியும் உண்டு. அடுத்து விஜயகுமார். நடிகர் விஜயகுமார் எம்.ஜி.ஆருடன் இன்று போல் என்றும் வாழ்க என்ற ஒரு படத்தில் மட்டுமே நடித்துள்ளார். விஜயகுமார் எம்.ஜி.ஆரின் ரசிகராய் இருந்தாலும் ஒரே ஒரு படத்தில் மட்டுமே நடித்திருக்கிறார். அடுத்து சிவாஜி கணேசன். கூண்டுக்கிளி படத்தில் எம்.ஜி.ஆருடன் இணைந்து நடித்துள்ளார். அடுத்து ஜெமினி கணேசன் முகராசி படத்தில் இணைந்து நடித்துள்ளார். இந்த ஆறு முன்னணி நடிகர்களும் எம்.ஜி.ஆருடன் ஒரே ஒரு படத்தில் மட்டுமே நடித்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.